பிரச்சனையை கொடுக்க போறார், எங்கிருந்தா யோகங்களை கொடுப்பார் என்று பன்னெண்டு லக்னம் தொடக்கம் பன்னெண்டாம் இடம் வரைக்கும் பார்க்கறதோட கையில ராகு என்ன மாதிரி யோகங்களை கொடுக்குமா பிரச்சனையை கொடுக்குமா என்பதையும் பார்க்கறதோட ராகு திசை எந்தெந்த ராசிக்கு யோகங்கள் என்றதை சுருக்கமாக ராகு திசையை பற்றி பார்க்க போறோம். அதாவது ராகு திசை பன்னெண்டு ராசிக்கும் எப்படி, லக்கினங்களுக்கு எப்படி, பன்னெண்டு லக்கினங்களுக்கும் எப்படி எந்தெந்த இடத்தில் இருந்த ராகு நல்ல பலன்களை வழங்குவார் லக்கினத்துல இருந்து பார்க்கும்போது, அதை மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு ராகு திசை என்னென்ன யோகங்களை கொடுக்கும் என்பதையெல்லாம் பார்க்க போறோம். வாருங்கள் உம் பார்க்கலாம். ராகு கொடுப்பார் கெடுப்பார். ராகு சில நேரம் கொடுத்தால் வாங்க மாட்டார். ராகு திசை எப்படியான பலன்களை வழங்குகின்றது, ராகு யோகமா இல்லையா என்பதையெல்லாம் பார்க்கலாம் வாருங்கள். இன்றைக்கு நாங்க பார்க்க போறது ராகு காய். ராகு வந்து என்ன பலன்களை வழங்குவார் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். அனைவரும் இன்றைக்கு உங்களுக்கான பரிகாரங்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ராகு திசையை பற்றி முதல் பார்த்துட்டு உங்களோட ஜாதகத்தில் ராகு எந்தெந்த இடத்தில் இருந்தா என்ன பலன், ராகுவுடன் வேறு கிரகங்கள் சேர்ந்தால் என்ன பலன், எங்க இருந்தா யோகம் வேறு கிரகங்களுடன் சேர்ந்து, எங்க இருந்தா பிரச்சனை இரண்டு கிரகங்கள் ராகுவோட ஒரு கிரகம் இருந்தா, ராகுடன் பல கிரகங்கள் சேர்ந்தா என்னென்ன பலன் என்பதையெல்லாம் பார்க்க போறோம். கையில ராகு எந்த இடத்துல இருந்தா என்ன பலன் என்பதையும் பார்க்க போறோம். ஆகவே முழுமையாக பாருங்கள். முதல்ல ஜாதகத்துல பார்க்கலாம். அதற்கு முதல் ராகு திசையை பற்றி பார்ப்போம். சரியா பார்த்துட்டு பார்க்கலாம். ராகு திசை ஒருவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் நடைபெறும். சரியா, ராகு திசை ஒருவருக்கு பதினெட்டு ஆண்டுகள் நடைபெறும் திசையாகும். சரியா, பதினெட்டு ஆண்டுகள் நடைபெறும் இந்த ராகு திசை போகக்காரகன் என்று அழைக்க அழைப்பார்கள். இது ஒருவரை திடீர் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். அதே சமயம் முறையற்ற வழிகளில் சென்றால் வீழ்ச்சியையும் தரும். ராகு திசையின் பொதுவான பலன் லக்கினம், ராசி மற்றும் நட்சத்திரங்கள் அடிப்படையில் பார்க்கலாம். ராகு பன்னிரண்டு ராசிக்கும் ராகு திசை நடக்கும்போது முதல் ஜாதகம் மற்றும் கைரேகையில ராகு எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன பலன் என்பதை பார்க்கறதுக்கு முதல் ராகு திசையை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுல பன்னெண்டு ராசிக்கும் ராகு திசை நடந்தால் என்னென்ன பலனை வழங்க போகின்றார், லக்கினத்துக்கு என்னென்ன பலனை வழங்க போகின்றார், பன்னெண்டு லக்கினத்துக்கு மற்றும் நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலனை வழங்க போகின்றார் என்பதை பார்க்கலாம். ஓகே, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சரியா, Vasiragi என்ற பெயர்ல இருக்கிற சேனல் எல்லாம் என்னுடைய சேனல் தான். வாட்ஸ்அப்ல வந்து முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். இதுல வந்து பரிகாரம் தான் கேட்கலாம். உங்களோட பிரச்சனையை எழுதி பரிகாரம் கேட்கலாம். Vasiragi என்ற பெயர்ல இருக்கிற சேனல் எல்லாம் என்னுடைய சேனல் தான்.